Hi guys, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் லெக் பீஸ் கிரேவி தான் எப்படி செய்யறது பார்க்க போகிறோம். இப்போ இந்த சிக்கன் லெக் பீஸ் கிரேவி எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் மிக்ஸி ஜார் வச்சுட்டு ஒரு ரெண்டு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு. திரும்பி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் நல்லா போகணும். வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கன் லெக் பீஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு லெக் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த லெக் பீஸை போட்டுக்கிறேன். லெக் பீஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிக்கிறேன். அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த சிக்கனை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். இப்போ லெக் பீஸை நல்லா கலரி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலரி எடுத்துக்கலாம். நல்லா இது கொதிச்சு வரணும். இப்போ நல்லா கலரி எடுத்தாச்சு பாருங்க. நல்லா கொதிச்சும் வருது. இப்போ நான் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃபஸ்ட்டு மூடி போட்டு வச்சிடறேன். இப்போ மூடி போட்டாச்சு, இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, மூடி எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா அந்த லெக் பீஸ் எல்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம் அந்த லெக் பீஸை.
இப்போ நல்லா கலரி எடுத்தாச்சு. திரும்பி அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடுறேன். மூடி போட்டாச்சு, இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, மூடி எடுத்துடலாம். நம்மளோட லெக் பீஸ் கிரேவி பாருங்க நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். அந்த லெக் பீஸ் நல்லா எல்லா சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லெக் பீஸையும் நல்லா கலரி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நான் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். கொத்தமல்லி தலையும் தூவியாச்சு. நம்மளோட லெக் பீஸ் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சேமத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, bye.